இஸ்ரேல் தாக்குதல், ஹிஸ்புல்லா முக்கிய தலைவரின் மகன் பலி. லெபனான் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஹிஸ்புல்லாவின் நாடாளுமன்ற குழு தலைவரான முகமது ராத் என்பவரின் மகன் அப்பாஸ் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளார். அவரோடு சேர்த்து ஹிஸ்புல்லாவின் மேலும் 4 முக்கிய வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். லெபனானின் பிரபல அரசியல்வாதியான முகமது ராத் அமெரிக்காவால் தடை செய்யப்பட்ட தலைவர்கள் பட்டியலில் உள்ளவர். ஹிஸ்புல்லாவின் உயர்மட்ட தலைவர்களில் ஒருவராகவும் உள்ளார். இவரது மகன் கொல்லப்பட்ட நிகழ்வு அந்நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு கடும் பதிலடி கொடுக்கப்படும் என அந்த அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா தரப்பில் இதுவரை 85 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் தரப்பில் 10 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். லெபனான் எல்லையை ஒட்டிய இஸ்ரேல் பகுதியில் வசித்து வந்த சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோரை இஸ்ரேல் ராணுவம் வெளியேற்றியுள்ளது. ஹமாஸ் இஸ்ரேல் இடையே ஏற்பட்டுள்ள அமைதி உடன்படிக்கையை அடுத்து தங்களது தாக்குதலை நிறுத்தப் போவதாக ஹிஸ்புல்லா அறிவித்தது. அதே நேரம் ஹமாஸ் உடன் தான் அமைதி உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்றும் ஹிஸ்புல்லாவுடன் எந்த உடன்படிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என இஸ்ரேல் கூறி வந்தது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லாவின் உயர்மட்ட அதிகாரிகள் தாக்கப்பட்டிருப்பது புதிய மோதல்களை உருவாக்கும் என அஞ்சப்படுகிறது.